Welcome to B M W family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீட்டோட எல்லாத்துக்குமே காய்ச்சலுங்க. ஊருக்கு வந்துட்டோம் கோயம்புத்தூர்லேருந்து. நபாக்கு காய்ச்சல், மெஹக்கு காய்ச்சல், இமானுக்கு காய்ச்சல், எல்லாத்துக்கும் இந்த ஃபீவர், வைரல் ஃபீவர்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாத்துக்கும் பரவுது. ஸோ வீட்டோட காய்ச்சலுங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மழை. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வீட்டில் வந்து மழை பெய்யுது. சாரி, நம்ம ஊரில் வந்து மழை பெய்யுதுங்க. மழை வந்து நிற்கவே மாட்டேங்குது. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போய் ஒரு வாரம் ஆச்சுங்க. ஸ்கூல் சொல்லிட்டோம், ஆனால் நாளை கழித்து பரீட்சை. ஸோ நாளை கழித்து பரீட்சை இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, படிக்கணும். ஸ்கூலில் சொல்லிட்டோம். உள்ளே போய் காட்டுறவங்கள எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல காய்ச்சல் வந்தது வந்து இந்த இவங்களுக்கு தான். இவங்க தான் அந்த காய்ச்சல் வந்து எல்லாத்துக்கும் பரவி விட்டது. இப்போ வந்து ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் காய்ச்சல் வந்து அவங்களுக்கு போயிருச்சு, அப்படி தானே? இன்னைக்கு கம்ப்ளீட்டாக குணமாயிடணும்.
ஃபேஸ் எல்லாம் இதாயிடுச்சு அவனுக்கு.
ஆமாம், மூஞ்சியெல்லாம் கருத்து போய் புள்ளி புள்ளியாக வந்து பாருங்கள், தண்ணி கூட குடிக்க முடியாமல் சூப்பி சூப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், நாளைக்கு எக்ஸாமா? நாளை கழிச்சு ஆ கம்ப்ளீட்டாக படி. அதுக்கப்புறம் வந்து கரிஷ்மாவுக்கு காய்ச்சல் இல்லை, நல்லா தின்றுக்கிட்டு இருக்காங்க. மெஹக்குக்கு அடுத்த காய்ச்சல் வந்துச்சு. ஸோ மெஹக்கு தான் வீட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பொறுப்பாக இருந்து. ஸோ அவங்களுக்கு காய்ச்சல் வந்து இப்போ நல்லா ஆயிடுச்சு, பரவாயில்ல. இப்போ ரீசெண்டாக இவனுக்கு நேற்று காய்ச்சல் வந்துச்சு.
நேற்று ஃபுல்லா காய்ச்சல், நைட் ஃபுல்லா.
இந்த காய்ச்சலில் பாருங்கள், பையன் பாருங்கள் வாடி போயிட்டான். சா காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கான். ரொட்டி கூட பாதி தான் தின்னான், அப்படிதான்டா.
ஆமா.
ஸோ அதனால் வந்து இவனுக்கும் காய்ச்சல், வீட்டோட எல்லாத்துக்கும் காய்ச்சனால எங்கள் ஃபேமிலியே வந்து கொஞ்சம் இன்றைக்கி டல்லாக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான
நபா நபா ஃபேஸ் உள்ள கொஞ்சம் இதாயிடுச்சு, உள்ள உள்ள.
எல்லாம் போச்சு.
ஓ ஏ ஃபுன்சியா கேளு.
என்னது?
ஃபுன்சியா புற பரி பரி அந்த
ம் பரு அது மாத்திரை நல்லா சாப்பிட்டதுனால அதுக்கு ஹீட் ஆயிடுச்சு.
அலர்ஜி ஆயிடுச்சு, என்னன்னு தெரியாது.
மாத்திரை ஹீட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் நமக்கு சப்ஸ்கிரைபர்லாம் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் எல்லாருமே நல்லா ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோ போடுவோம், அப்படி தானே? சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டிஷர்ட்லாம் அமுச்சு வச்சார், ஞாபகம் இல்லையா? ஞாபகம் இருக்குல்ல? அது வந்து நம்ம நாளைக்கு வீடியோ போடுவோம். அது வந்து நாளைக்கு போடுவோம். ஸோ எல்லோரும் நல்லா ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து துவா செய்யுங்கப்பா, ப்ரே பண்ணுங்கள் இமானுக்கு நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஓகேவா?
ப்ரே பண்ணுங்க. நாளை ஒன் டே இருக்கு, நாளை கழிச்சு exam seventeen.
நாளை கழிச்சு இமானுக்கு exam, நாளைக்குள்ளே இமானுக்கு சரியாயிடணும்னு எல்லாம் ப்ரே பண்ணுங்கள். ஓகே? ஸோ நாளைக்கு நான் வீடியோ போகிறேன். இது ஒரு சின்ன அப்டேட் வீடியோ தான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. எல்லோரும் துவா செய்யுங்க. Okay, bye bye Iman, bye bye.
Okay, bye bye.